கழுவிட்டுனா
விஷம் கலந்துருக்கியா? இல்லையா? விஷம் கலந்து இல்லையா? டேய், நீ எதுக்குடா வந்த?
ஏன்னா ஒரு உதவியா அவ்வளோதானே.
டேய், நான் தான் உங்கள் rahultiky பேசுகிறேன். ரொம்ப நாள் கழிச்சு நம்ம vlogல இறங்கியிருக்கோம். இன்றைக்கி நம்ம vlogல என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் புதுசாக கூடி வந்த வீடை வந்து நம்ம ரொம்ப நாளாக வந்து காமிக்கலாங்கும் போது டைம் கிடைக்கல. இன்றைக்கி தான் டைம் கிடைச்சிருக்குது. ஸோ இன்றைக்கி நம்ம நியூ ஹோமை வந்து vlog பண்ண போகிறோம். அந்த vlogல நம்ம இன்றைக்கி சண்டே சிக்கன் செஞ்சு சாப்பிட போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பாய். இதுதான் எங்கள் வீடோட ஆம்பியன்ஸு. இப்போ பாருங்கள், இதுதான் வந்து எங்கள் மாடி வீடு. இப்படியே நேராக வந்துட்டே இருந்தோம்னா இது ஒரு பால்கனி. இவர் தான் பிலிப்ஸ், பார்த்தீங்களா? என்னோட செல்ல பிராணி பிலிப்ஸ். ஹாய். என்னத்தையும் வாயில் கவிட்டு இருக்கிறான். இதுதான் எங்கள் வீடோட ஆம்பியன்ஸு. இப்போவுமே சுற்றி பார்க்கும்போது நல்லா இருக்கும். நீ பண்ணுற, டேய் நீங்கள் என்னடா பண்ணுற? கறி கழுவிட்டியா இல்லையாடா?
கழுவிட்டுனா
விஷம் கலந்துருக்கியா? இல்லையா? விஷம் கலந்து இல்லையா? அப்புறம் ஏன் கறி கழுவிட்டு இப்படி முடிக்க? போ, ஆ கண்டிப்பா போ. இதுதாங்க இங்கே வந்து துணி துவைப்போம். இங்கே தான் எல்லாமே எங்களோட ஸ்பாட்டு. சும்மா அப்படியே கும்முன்னு இருக்குதா? நெக்ஸ்ட்டு உள்ள உங்களுக்கு காமிக்கிறேன். இதுதான் வந்து எங்களோட சமையல் கட்டு. சின்னதாக இருந்தாலும் எங்களுக்கு இது போதும். நானும் என் ஒய்ஃபுக்கு தரமாக இருக்கிற மாதிரி. இப்போ வந்து மெயின் ஏரியா காமிக்கிறேன். இதுதான் எங்கள் வீடு. எங்கள் வீடு பார்த்தீங்கன்னா இது வந்து எங்கள் மாமியாரோட கிஃப்ட்டு. எங்கள் மாமியார் வாங்கி கொடுத்தது 2 பொருள். ப்ளஸ் அது பார்த்தீங்கன்னா அந்த கட்டில், அப்புறம் இந்த ஏசி, இதெல்லாம் வந்து கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் பண்ணணும். எங்கள் வீட்டுக்கு வந்திருக்கிறது இப்போதைக்கு இவ்வளோதான். 2 பேர்த்துக்கு இதுவே போதும் தான் எங்களுக்கு தோணுது. ஸோ அது மட்டும் இல்லாமல் இன்னொரு மெயின் விஷயம் இருந்தது, நான் சேர்த்து வச்ச சொத்து எல்லாமே உங்கள் சப்போர்ட்டில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சிக்கன் செய்ய போகிறோம். வினோத் ரெடி. டேய், என்ன தாண்டா பண்ணுற? எதுக்கடா இது கழுத்தில்? மலையில தாண்டா போடுவாங்க. இது எதுக்கடா கழுத்து? எதுக்கடா இது?
அது சும்மா அப்படியே டிஜே டிஜே ஓ டிஜே வேணாம்.
என்ன இப்படின்னா என்ன அது? டிஜே இல்லை, அது டிஜே. கறி செஞ்சியா இல்லையா? இங்கே அடுப்பும் பத்தல ஒன்றும் பத்தல, நீ பாட்டுக்கு வச்சுட்டு இருக்கிற.
உடனே ஆரம்பிச்சிடலாண்ணா. எண்ணெய் ஊற்றிய எண்ணெய்
எண்ணெய் கொண்டு ஊத்து, என் மேல ஊத்து. அடுப்பு பத்துடா.
அதே பத்தலையா? சார் நான் கோச் ஒரே நிமிஷம்.
இவன் யாரு? டேய் நீ எதுக்குடா வந்த?
ஏன்னா சண்டே ஃபண்டேனா இன்னைக்கு.
டேய் நான் இருக்கிறேங்கிறது உனக்கு எப்படா தெரியும்?
நான் ஸ்டேட்டஸில் அலோன்னு சொல்லி நான் பார்த்தேனா.
அதனால வந்துட்ட. டேய் அளவுனா தனியா இருக்குன்னு அர்த்தம்டா.
ஆமாண்ணா,
நீ எதுக்குடா வந்த?
தம்பி வந்து ஒரு உதவியா. அவ்வளோதானே, அவ்வளோதானே.
டேய் போ, வீட்டுக்கு போ, போ உள்ள போங்க. போ, அங்க பிலிப்ஸ் நிக்கிறான் போ.
தம்பி பிளெக்ஸு
டேய் என்னடா பண்ற?
யூத்துண்ணா.
சூத்து.
ஆமா, கறி எங்கண்ணா?
என்ன கேட்ட?
கறி.
வெங்காயத்தூளிடா, அப்புறமேட்டு கறிக்கு போவியா?
ஐயோ என்ன?
அண்ணா அடுத்தது கருவேப்பிலை, அப்புறம் வரமிளகாண்ணா 5 போட சொல்லியிருக்காங்க.
என்னதுடா? ஆ சரி, அதை எடுத்து போடு. மெல்ல மெல்ல, நான் செவருக்கு வலிக்கு வேகமா தக்காளி வெட்டுடா சீக்கிரம், பொடுசா இருக்கணும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
என்னதுண்ணா பார்க்கவே மஞ்சள் மஞ்சையாக இருக்கு.
குழந்தாய் மாதிரி இருக்குல்ல. சாப்பிட அப்படி சொல்லக்கூடாது. டேய் டேய் என்னடா பண்ற?
ஆப்ரேஷன் ஆப்ரேஷன் பண்ணிட்டு.
டேய் நவுரடி போட. டேய் போட
ஐயோ போதும் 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 போதும்.
இந்த நானும் கொலையா பண்ணிட்டேன். மஞ்சத்தூள் கொஞ்சமா.
என்னண்ணா ரைஸ் கடையில் வேலை செஞ்சீங்களா?
சோறு வேணுமா? இப்படி அமைதியா போ. ஓகே.
சோறு
டேய் மல்லித்தூள் இருக்குடா. சரி, மிளகாத்தூள் எதுன்னு எனக்கு தெரியலடா. என்னடா பண்றது? மிளகாத்தூள் எதுன்னு தெரியல. இதுல ஏதாவது மிளகாத்தூள் தெரியுதா? இதை போடலாமா
போட்டு விடுங்க. தின்னா திம்போம், இல்லைன்னா தின்னுட்டு சாவோம்.
அப்படிங்கிற?
ஆ
பாவம் விடு. I think இதுதான் கறி மசாலா.
இல்லை, இதுதான் கறி மசாலா. ஏன்னா கருப்பாக இருக்கா? கறி மசாலா கருப்பாக தானே இருக்கும், இல்லைன்னா சிவப்பாக இருக்குது.
பாரு,
ஆமாம், கறி மசாலா தான். அப்பா
நீங்களே கூட
மல்லித்தூள்
அது யார் போடுவா?
நீங்கள் தான் போடணும்.
கூலித்தூள் மட்டும் போட தெரியுது இல்ல?
கூலித்தூளா அப்படின்னு ஏதாவது தூள் இருக்கா?
இப்போதான்டா தூக்கி எறிஞ்ச. நீ எடுத்து தட்டுமா? நீ கூலி போடுற, ஆன்ஸ் போடுற, வாயை காமி.
ஆ
கர்ம கர்மா.
சரி, இது என்னன்னு படி. மிளகா
மிளகா தாளி தூள்.
தாலி இல்லடா, எதுக்குடா தாலி கட்டுற?
தூள் தூள் மிளகா தூள்.
அவ்வளோதான்டா, ஒரு வழியாக கறியை வேக வச்சுட்டோம்னு நினைக்கிறேன். சூப்பர் பாய்ஸ், எப்படி பல்ல காமிக்கிறானுங்க. நெக்ஸ்ட்டு சோறு வைக்கிறோம். தண்ணி ஊற்றி விடு. போதும், ஆட்டினது போத்து போதுமா?
இன்னொரு டம்ளர்.
நெக்ஸ்ட்டு சோறை வச்சாச்சு. இப்போ அடுப்பு ஆன் பண்ணி வச்சிட்டோம்னா வேலை முடிஞ்சது.
A few minutes later.
ஒரு வழியா சோறு பொங்கிருச்சு. ஆனால் கறி தான் என்ன நிலைமைன்னு தெரில, பார்ப்போம்.
எருமை மாட்டு சாணி.
கறி வறுவல் ரெடி. சரி, அவ்வளோதான். குக்கரில் சோறு ரெடி. இப்போ சாப்பிட்டு பார்த்து ரிவ்யூ என்னன்னு நாங்கள் சொல்கிறோம், பாருங்க.
2 hours later.
உனக்கு எப்படாக்க
அடிப்பொலி.
என்னடா சொல்கிற?
ஜம்முன்னு இருக்கு.
அற்புதமா இருக்கு, அருமையா இருக்கு. நீங்க நம்பி சாப்பிடுங்க, நீங்க நம்பி சாப்பிடுங்க.
என்னடி வாய்ஸ் இது?
கைஸ், உண்மையாலுமே இந்த சாப்பாடுக்கும் இந்த கறிக்கும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். rahultiky vlogsஐ மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள்.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால், அமுக்கு டுமுக்கு அமால் டுமால், அமுக்கு டுமுக்கு அமால் டுமால், அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.